இந்த வாரம் விலையில ஸ்டார்டிங் ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 1.40 வரைக்கும் எடுத்துங்கண்ணா. திருவண்ணாமலையிலேருந்து வந்திருந்தாங்க, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருந்தாங்க, இங்கே பொள்ளாச்சி சைடுலேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஆ சரி.
அப்புறமேல இங்கே திருச்சி வந்திருந்தாங்க.
ஆ
இன்னும் 2-3 கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சந்தை வந்து வாரம்னா வியாழக்கிழமைனா காலையில ஒரு 3 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. ஈரோடு மார்க்கெட்டுங்க, கருங்கல்பாளையம் சந்தைங்க.
ஆ
எப்படி கறந்தாலும் ஒவ்வொரு மாடு கிட்டத்தட்ட ஒரு 13 13 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க.
நான் வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்துருக்கோம்?
ஈரோடு மார்க்கெட்டுங்க, கருங்கல்பாளையம் சந்தைங்க.
இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா சந்தை நிலவரம்?
இந்த சந்தை விலை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. கொஞ்சம் மாடு வர்றது கம்மி தாங்க.
ஆ
கொஞ்சம் விலை இருந்துச்சுங்கன்னா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கியிருக்கிறீங்கண்ணா விலைக்கு பேசி.
இந்த வாரம் எப்படி ஹை பட்ஜெட்டா லோ பட்ஜெட்ல எடுத்திருக்கீங்களா?
கொஞ்சம் லோ பட்ஜெட் எடுத்திருக்கோம், ஹை பட்ஜெட் எடுத்திருக்கோம். வந்த கஸ்டமருக்கு எடுத்திருக்கிறோம்.
சரி சரி. ஓகே. எந்த ஊர்ல எடுத்து வந்திருக்காங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருந்தாங்க, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருந்தாங்க, இங்கே பொள்ளாச்சி சைடுலேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஆ சரி.
அப்புறமேல இங்கே திருச்சி வந்திருந்தாங்க.
ஆ
இன்னும் 2-3 கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay. இப்போ கையில் ரெண்டு ஜெர்சி பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்மா.
ஜெர்சி மட்டும் தான் எடுத்தீங்களா இல்லை
இல்லை ஜெர்சி எடுத்திருக்கோம், ஹெச்எஃப் எடுத்திருக்குங்கண்ணா.
ஜெர்சி ஹெச்எப் ரெண்டுமே எடுத்திருக்கா?
ரெண்டுமே எடுத்திருக்கோம். கொம்பு டைப்ல எடுத்திருக்கோம், போடி டைப்ல எடுத்திருக்கோம்.
ஓகே. இப்போ எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா?
இப்போ 2 மாடு எடுத்திருக்குங்கண்ணா. இன்னும் ஒரு 6 மாடு எடுத்து கட்டியிருக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்தீங்க?
அண்ணா இந்த வாரம் விலையில ஸ்டார்டிங் ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 1.40 வரைக்கும் எடுத்துங்கண்ணா.
50 ரூபாயிலேருந்து எடுத்திருக்கீங்க.
1.40 வரைக்கும் எடுத்துங்க.
சரி சரி சரிண்ணா. இது என்ன பல்லுண்ணா? ரெண்டும்
இது பல்லு உங்களுக்கு 6 பல்லுங்க.
6 பல்லு.
6 பல்லு, ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ரெண்டுமே 6 பல்லா?
ரெண்டுமே 6 6 பல்லுங்க, ரெண்டாவது லாக்டேஷன். ஒன்று கொம்பு டைப்பு, ஒன்று போடி டைப்புங்க.
ஓகே. ஆ
இது ரெண்டுமே தருமபுரி மாவட்டத்தான் போதுங்கண்ணா. கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்தாங்க, அதனால எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
ஆனால் கறவைத்தன்மை இருக்குதுங்க.
ஆ ஆ
நல்லா மடிக்காம சுத்துது இல்லைங்களே. இது வந்து ஜெர்சி கிராஸ் வருங்கண்ணா. இது வந்து உங்களுக்கு ஜெர்சியில மொட்டை டைப்புங்க.
சரி சரிண்ணா. இந்த சந்தை வந்து என்னைக்கு நடைபெறும்?
இந்த சந்தை வந்து வாரம்னா வியாழக்கிழமைனா காலையில ஒரு 3 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
சரி சரிண்ணா. சந்தைக்கு நம்ம வந்து வரணும்னா எவ்வளோ நேரத்தில் வரணும்ண்ணா?
காலையில ஒரு 3 மணிக்கு வரலாங்கண்ணா.
3 மணிக்கெல்லாம்
3 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குதுங்க.
இருக்கும்.
டைப்புக்கு வீட்டு தேவைக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு மாட்டு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்கண்ணா. ஜெர்சியில மொட்டை டைப்புங்க.
ரெண்டுமே ஜெர்சி தான் வருதா?
ஆமா, ரெண்டுமே ஜெர்சினா ஜெர்சி கிராஸுங்க.
ஆ
இது ஜெர்சி கிராஸ், இது ஜெர்சியில மொட்டை டைப்புங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டா ரெண்டா லாக்டேஷனுங்க. இந்த போடி ஒரு 15 நாள் ஆகுங்கண்ணா. இந்த கொம்பு டைப் வந்து ஒரு 10 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ஆ 15 நாள் 10 நாள்.
15 நாள் 10 நாளுங்கண்ணா. நல்லா அந்த இடத்துக்கு போய் செட் ஆயிட்டு கண்ணு போடுங்க. மாடு வந்து குறுங்கால் மாடுங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடுங்க, ஒரு மேய்ச்சல் டைப்பான மாடுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. இது வந்து என்ன வீட்டு தேவைக்கு எப்படிண்ணா?
நான் வீட்டு தேவைக்கு தாண்ணா. வீட்டு தேவைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி இல்லைங்கண்ணா.
வீட்டு தேவைக்கு தான்.
ஒரு தோட்டத்துல மேய்ச்சிட்டு அப்படியே பால் கறக்கிற மாதிரிங்க, ஒரு லேடிஸ் பராமரிக்கிற மாதிரிங்கன்னா நல்லா குறுங்கால் மாடா பார்த்து எடுத்துருக்குறீங்க.
ஆ இந்த மாடை வந்து எடுத்தோம்னா என்ன யூஸ்க்காக எடுக்கலாம்ண்ணா?
நான் இந்த மாதிரி மாடு எடுத்தோம்னா ஒரு எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எடுக்கலாம்.
ஆ
ஒரு சின்ன பட்ஜெட் எடுக்கிறவங்க எடுத்து போய் வளர்க்கலாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த வெயில் மழைக்கெல்லாம் கொஞ்சம் அடாப்ஷன் ஆயிருங்க.
ஓகே. ஆ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓப்பன் வில்லேஜ் ஃபார்ம் டைப் மாதிரி யூஸ் பண்ணலாங்கண்ணா. ஒரு நல்ல மேய்ச்சல் முறை மேய்ச்சிட்டு ஒரு தீனி போட்டு பால் கறக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆ
ஒரு லேடிஸ் யூஸுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
இது எப்படி இந்த மெயின்டெனன்ஸ் செலவு கொஞ்சம் ஈஸியாக ஆகுமா?
மெயின்டெனன்ஸ் செலவு ஈஸிங்கண்ணா. செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்குங்க.
ஆ
பருவத்துக்கு வருவது நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு வீட்டு தேவைக்கு யூஸ் ஆகுங்க.
ஓகேண்ணா.
ஒரு பெரிய லெவலில் ஃபார்முக்கு செட் ஆகாதுங்க.
இந்த மாதிரி மாடெல்லாம் கம்மியாக இருக்குமே, அது எப்படி?
அண்ணா கம்மியெல்லாம் கறக்காதுங்கண்ணா. இதுவும் ஒரு அளவுக்கு ஒரு 5 5 கறக்குங்கண்ணா. 30 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ
எப்படி கறந்தாலும் ஒவ்வொரு மாடு கிட்டத்தட்ட ஒரு 13 13 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க.
ஒன்று 13 13 கறக்குமா?
13 13 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ரெண்டு வேளைக்கும் 13 13.
ஆமாண்ணா. உங்களுக்கு எஸ்என்எஃப் ஃபேட்டு கூடுதலாக வரும்.
ஆ சரி சரி அண்ணா.
அதனால உங்களுக்கு ரேட் வைஸ் நல்லா இருக்குங்க.
இந்த சந்தைக்கு வந்து நமக்கு வந்து பெரிய மாட்டுல இருந்து கிடைக்குதா?
நாங்கள் இந்த சந்தையில வந்து சின்ன மாடுலேருந்து பெரிய மாடு வரைக்கும் கிடைக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
அதாவது ஹெச்எஃப் கிடைக்கும், ஹெச்எஃப் கிராஸ் கிடைக்கும்.
என்ன கறவை வரைக்கும் கிடைக்குண்ணா?
நான் இங்கே ஒரு 10 லிட்டர்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு 30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்க.
30 லிட்டர் வரைக்குமாப்பா?
30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
நான் சொல்றது ஒரு நாளைக்குங்க. ஒரு நாளைக்கு 10 லிட்டர்லேருந்து ஆரம்பிச்சு 30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்க.
சரி சரி சரிண்ணா. இது கொண்டு கொம்புக்கும் கொம்பு இல்லாததுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்ண்ணா?
கட்டு மாடு. நான் கொம்புக்கும் கொம்பு இல்லாத பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. கொம்புல கொம்பு இருந்தால் விட்டமின் இ கண்டென்ட் நல்லா இருக்குங்க. விட்டமின் இ ஏ கண்டென்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குன்னா.
ஆ.
மொட்டை டைப்பு அந்த பிறவிலே மொட்டை வந்தால் பரவாயில்லைங்கன்னா ஒவ்வொன்றும் சுற்றுவாங்க கண்ணுலே.
ஓகே ஓகேண்ணா. ரெண்டும் ஒரே கறவை தான் கிடைக்கும்.
ரெண்டும் ஒரே கறவை கிடைக்குங்கண்ணா.
வந்து நம்ம எந்த ஊர்ண்ணா?
நம்ம வந்து காரியமங்கலத்தை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ராப்பராக அறுவருங்க.
ஓகே
நம்ம பேர் வந்து பிரபுங்கன்னா. நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்கண்ணா.
ஓகே ஓகே.
நான் இந்த மாதிரி மாடு எடுத்தேன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கறவை தன்மையில் இருக்குங்க.
ஆ
ஒரு ஹை மில்க் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு மில்க்கு, உங்களுக்கு எஸ்என்எஃப் ஃபேட்டு கிடைக்கும்.
ஆ
ஒரு வீட்டு தேவைக்கு யூஸ் ஆகுங்கண்ணா. அதே மாதிரி மேய்ச்சல் முறையான மாடு. அதை நம்ம ஃபார்ம்லாம் போட்டு அந்த வெயிலுக்கு அடாப்ஷனாக இது அடாப்ஷன் எல்லா ஏரியாவுக்கும் இது அடாப்ஷன் ஆயிருங்க. அதாவது உங்களுக்கு ஹீட் இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்குங்க.
ஆ.
அது இல்லாமல் ஒரு கறவை ஒரு மீடியமாக கறக்குங்க.
நமக்கு எத்தனை வருஷம்னா இதில் அனுபவம் இருக்கு?
நமக்கு ஒரு 15 வருஷமா அனுபவம் இருக்குதுங்க. 15 வருஷமா இருக்குங்க.
15 வருஷம் இருக்கா? Okay okay. நம்மளை நம்பி வந்தால் எந்த மாதிரி செலக்ட் பண்ணுவீங்க மாடு?
நம்ம நம்பி வந்தாங்கன்னா எந்த பட்ஜெட்டுக்கு மாடு எடுத்து கொடுக்கலாம்னா, மாடு எடுக்கிற மாடு தெளிவாக பார்த்து கொஞ்சம் பார்கிங் பண்ணி பேசி எடுத்து கொடுக்க முடியுங்க.
என்னென்ன ஈத்துல எடுப்பீங்கண்ணா மெயினா?
மெயினாக ஃபர்ஸ்ட் செகண்டு தேடுங்க.
First, second, third.
First second நான் ஒரு 100க்கு 90 மாடுங்க.
ஆ.
தேர்ட் லாக்டேஷன் ஒரு 10 மாடு எடுப்பாங்கண்ணா. அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். ரொம்ப வற்புறுத்துனாங்கன்னா கொஞ்சம் நல்லா பராமரிக்க தெரிஞ்சா உங்களுக்கு தேர்ட் லாக்டேஷன் போவேன்.
ஓகே. ஆ.
இல்லை ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டோட நிறுத்தி போய்க்கணும். ஏன் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கால்சியம் பிரச்சனை வராதுங்க.
சரி. ம்.
அது இல்லாமல் அவங்களுக்கு புதுசாக எடுத்துன்னு போறவங்களுக்கு கால்சியம் பத்தி தெரியாதுங்க.
ஆ.
அவங்க பராமரிக்க தெரியாம டவுன் பண்ணி விட்டுருவாங்க.
ஆ.
கால்சியம் பிரச்சனை வர மாடு வந்து தேர்ட் லாக்டேஷன் மேலதான் வருங்கண்ணா. தேர்ட் லாக்டேஷன் மேலே வரப்ப நம்ம என்ன பண்ணணும், கண்ணு போட்டு சுத்தமா பால் கறக்கக்கூடாதுங்க.
ஓகே. ம்.
கொஞ்சம் கொஞ்சமா காம்பல் நிறுத்தணுங்க ஒரு வாரத்துக்கு.
ஆ.
அதாவது ஃபர்ஸ்டே கண்ணுக்குட்டி குடிக்க வச்சிடணும், பாலை கறந்துடணும். ஒவ்வொரு காம்புக்கும் ஒரு 100 100 மில்லி விட்டு கறந்துடணுங்க.
ஆ.
கால்சியம் பிரச்சனை வர மாட்டுங்க.
ஓகே.
அது மாதிரி ஒரு வாரம் கறக்கணுங்க. அப்புறம் ப்ராப்பரா கால்சியம் போடணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மினரல்ஸ், விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணணுங்க.
ஆ.
அது இல்லாமல் உங்களுக்கு அந்த சுண்ணாம்பு தண்ணி வேணா ஊத்தலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. கால்சியம் ஐவில கொடுத்தவனுங்க ஒரு மூணாவது லாக்டேஷன் போறப்ப.
ஓகே.
இதெல்லாம் புதுசா எடுத்துன்னு போறவங்களுக்கு பராமரிக்க தெரியாதுங்க. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டோட நிறுத்திக்கலாங்க.
ஆ. ஓகே. வரவங்களே தெளிவாக எடுத்து கொடுத்துருவீங்களா?
வரவங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுக்குறோம். அவங்களுக்கு சுழி பார்க்க சொன்னா சுழி பார்ப்போம். கொம்பு டைப் கேட்டால் கொம்பு டைப்பு, போடி டைப் கேட்டால் போடி டைப்பு, மாடு நல்லா நடக்குதா எந்திரிக்குதா அதெல்லாம் பார்ப்போங்க.
ம்.
மாடுக்கு மெயினாக கால் கையும் பார்க்கணுங்க.
ஆ.
மாடு வந்து நம்ம எதை வச்சு பால் மட்டுமே பார்க்க முடியாது இல்லைங்களா. மாடு நல்லா ஆரோக்கியமா நடந்து போதா வருதா, அது மாதிரி நல்லா படுத்து எந்திரிக்குதான்னு பார்க்கணுங்க.
ஓகே. ஆ.
அதே மாதிரி வந்து நம்மளுக்கு தேர்ட் லாக்டேஷன் போறப்ப வந்து ப்ரொப்பலஸ் வருங்க. அதாவது நம்ம நாய் தள்ளுறது, சவுரி தள்ளுறதுன்னு வாங்க, ஊனம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதெல்லாம் நம்ம முறையா பார்த்து செக் பண்ணி எடுத்து தருவாங்கண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிங்களா?
நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம இந்த மாதிரி மாடு எடுத்துன்னு போறப்ப உங்களுக்கு வந்து பட்ஜெட்ல எந்த பிரச்சனையும் வராதுங்கண்ணா.
ஆ.
இதெல்லாம் நம்ம ஒரு கண்ணுக்கு வச்சுன்னு வித்தா கூட பட்ஜெட் எந்த லாஸும் ஆகாதுங்க.
ஓகே
அசால்ட்டா வித்துடலாங்கண்ணா. வாங்கின விலைக்கு அசால்ட்டா வித்தல அது கூடுதலாக தான் விற்கிங்கண்ணா. இந்த மாதிரி மாடு எடுத்துட்டு போயிட்டு நம்ம பயப்பட தேவையில்லைங்கண்ணா. எல்லா மெயின்டெனன்ஸுக்கும் அடாப்ட் ஆயிருங்க.
ஓகே. இந்த சந்தைக்கு வந்து எல்லா வாரம் வந்துடுவீங்களா?
எல்லா வாரம் வியாழக்கிழமைனா காலையில ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.